السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, எமது தொடர் தஃசீர் பாடத்தில் அறுபத்து ஐந்தாவது பாடமாக நாம் இன்று பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹு தஆலா சூரத்துல் கஹ்ஃபில் பதினெட்டாவது வசனத்தில் அந்த கஹ்ஃபாசிகளுக்கு கொடுத்த நான்கு விதமான பாதுகாப்புகளை பற்றி சொல்லக்கூடிய நேரத்திலே கடைசியாக இன்று நான் நாம் அந்த விடயத்தை, அதாவது கடைசியாக கொடுத்த பாதுகாப்பு விடயத்தை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறுகின்றான், லவித்தலாத்த அலைஹிம் லவல்லைத்த மின்ஹும் ஃபிராரன் வலமுலித்த மின்ஹும் ரோபா என்பதாக. அதாவது லவித்தலாத்த அலைஹிம், நீங்கள் அவர்களை உற்று நோக்கினால், லவல்லைத்த மின்ஹும் ஃபிராரா, அவர்களை விட்டும் நீங்கள் விரண்டோடுவீர்கள், வலமுலித்த மின்ஹும் ரோபா, அவர்களை பற்றிய ஒரு பயம் உங்களுடைய உள்ளத்திலே நிறை நிறைந்த நிலையிலே நீங்கள் அவர்களை விட்டும் விரண்டோடுவீர்கள் என்பதாக அல்லாஹு தாலா கூறுகின்றான். இந்த இடத்திலே அல்லாஹு தாலா கூறும் பொழுது லவல்லைத்த மின்ஹும் ஃபிராரா, நீங்கள் விரண்டோடுவீர்கள். அதாவது ஒரு சிங்கம் வந்தால் அந்த சிங்கத்துடைய ஆபத்து நேரிடும் என்பதற்காக அதிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக ஒரு மனிதன் விரண்டோடுவான், அந்த இடத்திலே நிற்கவே மாட்டான். ஒரு எதிரி வந்து அவனை தாக்க முற்படக்கூடிய நேரத்திலே தன்னுடைய உயிரை பாதுகாத்துக் கொள்வதற்காக அவன் விரண்டோடுவான். அதே போன்று போன்று அவனுக்கு ஆபத்துகள் வரக்கூடிய இடங்களிலே எந்த இடத்திலே இந்த ஆபத்து நிச்சயம் என்று அவனுக்கு தெரிகிறதோ அந்த இடத்திலே நிற்க மாட்டான், விரண்டோடுவான். அப்படியாக அல்லாஹு தாலா அவர்களை பார்த்தால் நீங்கள் விரண்டோடுவீர்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மிக பெரிய ஒரு பயத்தை அல்லாஹு தாலா உள்ளத்தில் ஏற்படக்கூடிய விதத்திலே அவர்களை ஆக்கி வைத்திருக்கின்றான். வலமுலைத்த மின்ஹும் ரோபா, அப்படி சொல்லிவிட்டு சாதாரணமாக அதோடு அல்லாஹ் முடிக்கல்ல, வலமுலைத்த மின்ஹும் ரோபா, உங்களுடைய உள்ளத்திலே பயம் நிறைந்து விடும், உங்களுடைய உள்ளத்திலே அவர்களை பற்றி பயம் நிறைந்துவிடும் என்பதாக அல்லாஹு தாலா கூறுகின்றான். இங்கே நபியை பார்த்து லவித்தலாத் அலைஹிம் என்று அல்லாஹ் கூறுகின்றான். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்தவரையில் அவர்கள் உள்ளம் திடமானவர்கள், சக்தி பெற்றவர்கள், அவர்கள் எதுக்கும் பயப்படாதவர்கள். அவர்களுடைய பல சம்பவங்களை பார்க்கக்கூடிய நேரத்தில் நாங்கள் பார்க்கின்றோம், ரசூலுல்லாஹ் மிக தைரியமானவர்கள், எதுக்கும் பயப்படாதவர்கள். அல்லாஹு தாலா அவருடைய உள்ளத்தை அவ்வாறு தான் அமைத்து வைத்திருந்தான். அப்படி இருந்தும் கூட நபியை நீங்களும் பார்த்தால் நீங்களும் விரண்டோடுவீர்கள், நீங்கள் உங்களை போன்று மற்றவர்களும் பார்த்தால் மற்றவர்களும் விரண்டோடுவீர் விரண்டோடுவார்கள் என்ற அளவுக்கு அல்லாஹு தாலா அவர்களிலே ஒரு பயத்தை ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான். எனவே இந்த பயம் எது என்பதாக, இவ்வாறு இந்த பயத்தை ஏற்படுத்துவதற்கு காரணி என்ன என்ற விடயத்திலே தஃசீருடைய உலமாக்கள் பேசக்கூடிய கருத்துக்கள் சிலதை நாங்கள் பார்ப்போம். அல்லாஹு தாலா தெளிவாக இன்ன காரணத்தினால் தான் இவர்களுக்கு இந்த பயம், அதாவது ஏனையவர்களுக்கு பயம் ஏற்படுகின்றது என்று சொல்லவில்லை.
தஃசீருடைய உலமாக்கள் முஃபஸிர்கள் சில விளக்கங்களை கூறுகின்றார்கள். சிலர் சொல்லக்கூடிய நேரத்தில் அவர்கள் கூறுகின்றார்கள், இது தனிமையான ஒரு இடம், இவர்களுடைய குகை அமைந்திருந்த இடம் ஒரு தனிமையான வெறிச்சியான ஒரு இடம் என்பதன் காரணமாக அந்த பயம் மக்களுக்கு ஏற்படுகிறது. அந்த இடத்துக்கு போவதற்கு பயம் ஏற்படுகிறது. நாங்கள் பார்க்கின்றோம், சாதாரணமாக ஒரு இடம் அங்கே சத்தம் கேட்கிறது, அங்கே யாரும் போவதில்லை, ஒரு பயம் அந்த இடத்துக்கு போகும் பொழுதே ஏற்படுகின்றது என்று இருந்தால் யாரும் அந்த இடத்துக்கு போக மாட்டார்கள். அதாவது இயற்கையிலே தானாகவே பேச்சுக்கு பேச்சாக மக்கள் பேசிக்கொள்வார்கள், அந்த இடத்துக்கு போறது பயம் என்பதாக. அப்படி அவ்வாறு அதே போன்று இந்த இடத்திலே போவது, இந்த இடத்துக்கு போவது பயம், அது ஒரு வெறிச்சியான இடம் என்ற கருத்தை அவர்கள் சொல்கின்றார்கள். இன்னும் சில உலமாக்கள் சொல்லக்கூடிய நேரத்திலே அவர்கள் கண்களை திறந்து கொண்டு தூங்கினார்கள், எனவே விழித்துக் கொண்டிருப்பவர்களை போன்ற ஒரு நிலையிலே இருந்தார்கள். அவர்கள் பிறண்டு பிறண்டு படுத்தார்கள். அதன் காரணமாக மக்களுக்கு ஒரு பயம் ஏற்பட்டு ஏற்படும், அந்த இடத்துக்கு போனால் ஒரு பயம் ஏற்படும் என்ற கருத்தை அவர்கள் கூறுகின்றார்கள். இன்னும் சிலர் கூடக்கூடிய நேரத்திலே அவர்கள் முன்னூற்று ஒன்பது வருடங்கள் தூங்கிய காரணமாக, அங்கே தரித்து இருந்த காரணமாக அவருடைய முடிகளெல்லாம் மிக நீண்டதாக, அவருடைய நகங்களெல்லாம் நீண்டதாக, தாடிகளெல்லாம் நீண்டதாக அவர்களோட அதாவது வளர்ந்திருந்தது. அதன் காரணமாகத்தான் அவர்கள் அதாவது மக்களுக்கு அந்த இடத்துக்கு போறது ஒரு பயம் உள்ள நிலை ஏற்பட்டது என்று கூறுகின்றார்கள். இந்த விடயத்தை இந்த நான் இந்த இப்பொழுது சொல்லக்கூடிய இந்த கருத்தை அதிகமானவர்கள் அவர்களுடைய பயான்களிலே பேசுகின்றார்கள். அவ்வாறு அவ்வாறு நடந்தது என்பதாக சில விளக்கங்களை எழுதியிருக்கின்றார்கள், அவ்வாறு கருதி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அது பிழையான ஒரு கருத்து என்பதை இந்த குர்ஆனுடைய வசனத்தின் மூலமாகவே எங்களுக்கு தெரிந்து கொள்ளலாம். ஏனென்றால் அவர்களை அல்லாஹு தாலா அதற்கு பின்னால் முன்னூற்றி ஒன்பது வருடங்களுக்கு பின்னால் எழுப்பாட்டியதற்கு பின்னால அவங்கள ஒருத்தர் கேட்டாங்க மற்றவங்களை பார்த்து, கால காயிலும் மின்ஹும் கம் லபிஸ்தும், ஒருத்தர் கேட்கிறாரு மற்றவங்களை பார்த்து, நீங்க எவ்வளோ காலம் இந்த அந்த குகையில தங்கி இருந்தீங்கன்னு. காலு லபிஸ்னா யௌமன் அவ் பாத யௌம், நாங்கள் ஒரு நாள் அல்லது ஒரு நாள்ல ஒரு பகுதி தான் தங்கிப்போம் என்று சிம்பிளாக சொல்லிட்டாங்க. கொஞ்ச நேரம் நாங்கள் தங்கிப்போம் இந்த குகையில என்று தான் அவங்க பதில் சொன்னாங்க. இவங்க சொல்லக்கூடிய மாதிரி காரணமாக, அதாவது காரணம் இருந்தால் நீட்டமான முடிகளும் நீட்டமான நகங்களும் நீட்டமான தாடிகளும் வளர்ந்து இருந்தால் அவர்கள் எழுந்த உடனே ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ளும் பொழுது அதை காணுவார்கள். எனவே அவர்கள் பார்ப்பார்கள், இவ்வளவு நீண்ட நீண்ட தாடிகளோட நீண்ட நீண்ட நகங்களோட நாங்கள் இப்ப இப்பொழுது இருக்கின்றோமே, எனவே எங்கேதோ ஒன்று நடந்திருக்கின்றது என்று அவர்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். அந்த இடத்திலே ஏதோ ஒன்று வழமைக்கு மாத்தமாக இங்கே நடந்திருக்கின்றது என்று. ஆனால் அப்படி எதுவுமே இந்த அடையாளங்களுமே இல்லாத நேரத்திலே அவர்கள் எழும்பி பார்த்தார்கள். சாதாரணமாக நாங்கள் சொல்லுவோம் தானே, களைப்பாறுவதற்காக ஒரு இடத்திலே அதாவது தூங்கினா தூங்கினால் திருப்பி திருப்பி எழுப்பிட்டா எவ்வளவு நேரம் தூங்கினோம், கொஞ்ச நேரம் தானே தூங்கினோம் என்று. அதை போலத்தான் அவங்களும் அந்த களைப்பாறுவதற்கு தூங்கி எழுந்ததை போன்றுதான் அவர்கள் எழுந்தார்கள் அவர்களுடைய அந்த நினைவிலே. அதன் காரணமாக அவர்களுக்கு எந்த விதமான மாற்றங்களும் விளங்கவில்லை. அப்படி இருக்கும் பொழுது இந்த கருத்து பிழையான ஒரு கருத்து என்பது அல்லாஹ்வுடைய இந்த குர்ஆனுடைய திருவசனங்களின் மூலமாகவே விளங்குகிறது. அடுத்த விளக்கத்தை அதாவது சிலர் சொல்கின்றார்கள் என்னன்னு கேட்டால், அவர்களை பற்றிய ஒரு பயத்தை அல்லாஹ் மக்களுடைய உள்ளங்களிலே ஏற்படுத்தினான். அவர்களை பற்றிய ஒரு பயத்தை அல்லாஹு தாலா மக்களுடைய உள்ளங்களிலே ஏற்படுத்தினான் என்ற ஒரு விளக்கத்தை சொல்கின்றார்கள். தபர் இமாம் சொல்லக்கூடிய நேரத்தில் அவர்கள் சொல்கின்றார்கள், மக்களுடைய உள்ளங்களிலே அல்லாஹு தாலா ஒரு பயத்தை, ஒரு அச்சத்தை ஏற்படுத்தினான். யாரும் அந்த இடத்துக்கு போகக்கூடாது, யாரும் அங்கே போய்த்து பார்க்கக்கூடாது, யாரும் அவர்களுக்கு எந்த தொந்தரவும் செய்யக்கூடாது, யாரும் அந்த விடயத்தை தெரிந்து கொள்ளக்கூடாது என்பது அல்லாஹ்வுடைய முடிவு. எனவே அல்லாஹு தாலா அங்கே மக்களுடைய உள்ளங்களிலே ஒரு பயத்தை ஏற்படுத்தினான். எப்பொழுது அல்லாஹு தாலா அவர்களை எழுப்பாட்ட நாடுவானோ அந்த சந்தர்ப்பத்தை அல்லாஹ் அவர்களை எழுப்பாட்டுவான். எனவே அல்லாஹ் இந்த சம்பவத்தை ஒரு பெரியோரு ஒரு நோக்கத்துக்காக செய்கின்றான். மறுமையை நிராகரிக்கக்கூடியவர்கள் அதை நம்ப வேண்டும். அவர்களுக்கு எதிராக இந்த சம்பவம் அவர்கள் அவர்களுக்கு முன்னால் முன்வைக்கப்பட வேண்டும். அவருடைய ஆதாரங்களை எல்லாம் தவிடுபொடியாக்கி இந்த சம்பவம் முன்னின்று இந்த முன்னூற்றி ஒன்பது வருடங்கள் தூங்கியவர்கள் அதே போன்று அவர்கள் எழும்பினார்களே, அப்படி என்றால் அந்த அந்த நிகழ்வை செய்த அல்லாஹ்வுக்கு கியாமத் நாளை உண்டாக்க முடியாதா என்று அல்லாஹு தாலா கேட்பதற்காக, அவர்களுக்கு இதை சுட்டி காட்டுவதற்காகத்தான் கியாமத் நாள் ஒன்று நிச்சயமாக ஏற்பட்டே தீரும் என்பதை நிரூபிப்பதற்காக அல்லாஹு தாலா இவ்வாறு செய்தான் என்ற கருத்தை தபர் இமாம் போன்ற இமாம்கள் அதாவது குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். எனவே அல்லாஹு தாலா இந்த இடத்திலே அவர்களுடைய உள்ளங்களுக்கு அவர்களை பற்றி ஏனையவர்களுடைய உள்ளங்களை ஒரு பயத்தை ஏற்படுத்தினான் என்று விளக்கம் கூறுகின்றார்கள். இந்த விளக்கத்தை பெரும்பான்மையான தப்சீருடைய உலமாக்கள் கூறுகின்றார்கள். ஏனென்றால் இவ்வாறான ஒரு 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 அச்ச நிலையை மக்களுடைய உள்ளங்களிலே ஒரு மனிதனை பற்றிய அது மூமின்களுக்கும் ஏற்படும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அல்லாஹு தாலா அதாவது ஏற்படுத்தி கொடுத்தான். எனவே அதை ஆதாரமாக வைத்து அவர்கள் சொல்கின்றார்கள், அந்த கஹ்ஃபாசிகளுக்கும் ஏனைய மக்களுடைய உள்ளங்களிலே அவர்களை பற்றி ஒரு பயத்தை அல்லாஹு தாலா ஏற்படுத்தினான் என்று. சஹீஹுல் புகாரியில முஸ்லிம்ல வரக்கூடிய ஒரு ஹதீஸ் ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால ஊதீது ஹம்சன் லம் யூதஹுன்ன அஹதுன் மினல் அம்பியா கப்லி. எனக்கு ஐந்து விடயங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன, வேறு எனக்கு முன்னால் உள்ள எந்த ஒரு நபிக்கும் அந்த விடயங்கள் எதுவும் கொடுக்கப்படவில்லை. எனக்கு அல்லாஹு தாலா பிரத்யேகமாக தந்திருக்கின்றான். நுசிர்து பிர் ருஅபி மசீரத ஷஹ்ரின், ஒரு மாத கால தூரம் நடக்கக்கூடிய அளவுக்கு, ஒரு ஒட்டகம் ஒரு மாதத்துக்கு நடந்தால் எந்த அளவு தூரம் போகுமோ அந்த அளவு தூரத்துக்கு எதிரிகள் என்னை பற்றி பயப்படக்கூடிய ஒரு நிலையை அல்லாஹு தாலா ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான். ஒரு மாத காலம் தூரம் நடந்தால் அந்த அவ்வளவு தூரத்துக்கு அப்பால் இருக்கக்கூடிய எதிரிகள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய பயத்தை அவருடைய உள்ளத்திலே அல்லாஹு தாலா ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான். இவ்வாறு எந்த ஒரு நபிக்கும் அல்லாஹ் கொடுக்கவில்லை, அது எனக்கு தந்திருக்கின்றான் என்பதாக கூறுகின்றார்கள். ஒஜு ஒஜு இலத் லியல் அர்து மஸ்ஜிதன் வ தஹூரா, எனக்கு முழு பூமியையும் தொழக்கூடிய இடமாகவும் அது துப்புரவு செய்யக்கூடிய பூமியாகவும், அதாவது தயமும் செய்யலாம் தண்ணி இல்லாவிட்டால் அப்படிப்பட்ட ஒரு பூமியாக, துப்புரவான பூமியாகவும் அல்லாஹு தாலா எனக்கு ஆக்கி தந்திருக்கின்றான். ஃபைமா ரஜுலின் மின் உம்மத்தி அத்ரகத்துஹு ஸலா ஃபல்யுஸல்லி, எந்த மனிதனுக்காவது எங்கேயாவது தொழுகையுடைய நேரம் வந்துவிட்டால் அவன் அங்கே தொழுது கொள்ளட்டும். வ உஹில்லத் லியல் மகானிம் வலம் தஹில்ல லி அஹதின் மின் கப்லி.
எனக்கு கனிமத்து பொருள்கள், யுத்தத்திலே வெற்றி பெற்ற அந்த கனிமத்து பொருள்கள் ஹலாலாக்கப்பட்டு விட்டன. ஏனைய நபிமார்களுக்கு அது ஹலாலாக்கப்படவில்லை. அவர்கள் நெருப்பால் அல்லது அல்லாஹ்வுடைய உத்தரவு பிரகாரம் அதை அழித்து விடுவார்கள். அது அவர்களுக்கு எடுப்பதற்கு அவர்களுக்கு அனுமதி கிடையாது. ஆனால் எனக்கு அல்லாஹு தாலா அந்த கனிமத்து பொருள்களை ஹலாலாக்கி தந்திருக்கின்றான். வஉதீது ஷஃபாஅ ஷஃபாஅத்துல் குப்ரா, விசேஷமாக கியாமத்து நாளையிலே கேள்வி கணக்கை உண்டாக்கும்படி அந்த ஷஃபாத்து சிபாரிசு அல்லாஹ்விடத்திலே செய்வதற்குரிய அந்த உரிமையை, அந்த பாக்கியத்தை அல்லாஹ் தாலா எனக்குத்தான் தந்திருக்கின்றான். வக்கான நபி யுபாசு இலா கௌமிஹி ஹாஸ்ஸா வ புஇஸ்து இலன் நாசி ஆம்மா. நபிமார்கள் அவருடைய கூட்டங்களுக்கு ஒவ்வொரு கூட்டங்களுக்கு தான் அனுப்பப்பட்டார்கள். ஆனால் நான் முழு மனித சமுதாயத்துக்கும் நபியாக ரசூலாக அனுப்பப்பட்டிருக்கின்றேன் என்று ரசூலுல்லாஹ் இந்த ஹதீஸிலே ஏனைய விடயங்களையும் கூறுகின்றார்கள். எனவே இந்த ரசூலுல்லாவுக்கு எதிரிகள் தூரத்திலே உள்ளவர்கள் பயப்படக்கூடிய அந்த விடயம் என்பது அல்லாஹு தாலா அவர்களுக்கு பாதுகாப்பாக கொடுத்த விடயங்களிலே உண்டு. ரசூலுல்லாவை பாதுகாப்பதற்கு சில ஏற்பாடுகளை அல்லாஹ் செய்திருந்தான். அது கதரி, அதாவது அல்லாஹ் அவன் விதியிலே எழுதிவிட்டான், அவன் அதாவது முடிவு செய்து விட்டான் ரசூலை இன்னின்ன விதத்திலே அவர்களுக்கு பாது அவர்களை பாதுகாப்பதாக. எனவே அந்த விதத்திலே ஒன்றுதான், எதிரிகள் தூரத்திலே உள்ளவர்கள் ஒரு மாத கால காலம் நடந்தால் அதுவும் மீத தூரத்தில் உள்ளவர்கள் எல்லாம் பயப்படுவார்கள். ரசூலுல்லாவுடைய பேரு கேட்டாலே ரசூலுல்லாவை அதாவது அவர் எதிர்த்து போராடுவதற்கு பயப்படுவார்கள். அப்படியான ஒரு பயத்தை அல்லாஹ் ஏற்படுத்தினான். அதனால் தான் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த இந்த பாடத்துக்கு அவர்களுடைய தலைப்பு போடும் பொழுது பாபு கௌலி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நுசிரத்து பிர் ரோபி மசீரத்து ஷஹர் என்ற ஹதீஸை சொல்லிவிட்டு அவர் ஒரு சம்பவத்தை அவர் தொட்டு காட்டுகின்றார்கள். அந்த இடத்திலே என்னவென்றால், அபூ சுஃபியானுக்கும் ஹிரக்கல் மன்னன், ரோம் உடைய மன்னன் அதாவது ஹிரக்கல், அவனுக்கும் இடையிலே ஏற்பட்ட ஒரு பேச்சுவார்த்தை, அதாவது அந்த சம்பவத்தை கூறி காட்டுகின்றார்கள். அபூ சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்துக்கு வந்ததுக்கு பின்னால அவர்கள் இஸ்லாத்துக்கு எதிரியாக இருக்கக்கூடிய நேரத்திலே நடந்த சம்பவத்தை சொல்லி காட்டுகின்றார்கள். அவர்கள் ஷாம் தேசத்துக்கு ஒரு பிரயாணத்திலே, அதாவது வியாபாரத்துக்காக போயிருக்கின்றார்கள் ஷாம் தேசத்திலே. அங்கே வைத்துத்தான் ஹிரக்கல் மன்னல் ரோமிலே அவன் என்ன செய்கின்றான், ஈலா என்ற இடத்திலே, அதாவது பைத்துல் மக்திஸ் இருக்கக்கூடிய இடத்திலே, அந்த இடத்துக்கு இவரை வரும்படி, அபூ சுஃபியானை வரும்படி உத்தரவு கொடுக்கின்றார், அவர்களை அழைத்து வரும்படி. அபூ சுஃபியான் இங்கே வருகின்றார். இங்கே என்ன நடக்கின்றது என்றால், முஸ்லிம்களுடைய தூது கோஷ்டி ஒன்று வந்திருக்கிறது. அந்த இடத்துக்கு ரசூலுல்லாஹ் கடிதம் அனுப்பி இருக்கின்றார்கள். அந்த கடிதத்தையும் எடுத்துக்கொண்டு இவருக்கு அந்த மக்கத்திலே உள்ள முஸ்லிம்களுடைய விஷயங்களை கொஞ்சம் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய நிலையிலே இருக்கின்ற இருக்கின்றார் இந்த இந்த அரசன். எனவே அந்த இடத்திலே அபூ சுஃபியான் மக்காவாசி என்றபடியால் அவரை அழைத்து விசாரிப்பதற்காக இங்கு வரவழைக்கின்றார். இந்த இடத்திலே ஹிரக்கல் மக்களை எல்லாம் வைத்து அந்த கடிதத்தை வாசித்ததுக்கு பின்னால அவர்கள் அபூ சுஃபியான் இடத்திலே சில கேள்விகளை கேட்கின்றார்கள். இவர்களை பற்றி இவர்களை முஸ்லிம்களையும் அந்த இடத்துல வைத்துக் கொண்டு சஹாபாக்களையும் அங்கே சொல்லப்படுகின்றது. பேச்சுவார்த்தை நடந்ததுக்கு பின்னால் அதுக்கு பின்னால் என்ன நடைபெறுகின்றதா, இவனுடைய மனது அதாவது உள்ள மாறுகிறது, ரசூலுல்லாஹை பற்றி ஒரு அச்சம் ஏற்படுகிறது, இவன் இஸ்லாத்துக்கு போய்விடுவோமா என்ற அளவுக்கு இவனுடைய பேச்சுவார்த்தைகள் அமைகிறது. அந்த நேரத்தில் தான் அங்கே இருந்த மக்கள் எல்லாம் அதாவது கூடுகின்றார்கள். பெரும் சத்தம், கசுர இந்த சஹப் ஃபர்தபாத்தில் அஸ்வாத், அந்த இடத்துல பெரும் சத்தங்கள் எல்லாம் கூடிவிட்டன. உஹ்ரிஜ்னா, நாங்கள் இப்ப வெளிப்படுத்தப்பட்டோம். அபூ சுஃபியான் சொல்கிறார், நாங்கள் வெளிப்படுத்தப்பட்டோம். ஃபகுல்து லி அஸ்ஹாபி, நான் ஹீன உஹ்ரிஜ்னா, எங்களை எங்களை வெளிப்படுத்தினதுக்கு பின்னால என்னோட போன தோழர்களிடத்துல நான் சொன்னேன், லகத் அமீர அம்ருப்னு அபி கபிஷா, அபு கபிஷாவுடைய மகனுடைய இந்த விடயம் மிச்சம் அதிகாரம் உள்ளதாக மாறிட்டது, அதிகாரம் செலுத்தக்கூடிய அளவுக்கு இவருடைய இந்த விஷயம் வந்துவிட்டதே, பறந்து விட்டதே என்பதாக அவன் சொல்லிவிட்டு, இன்னஹு யஹாபுஹு மலிக்கு பனின் பனில் அஸ்ஃபர், பனுல் அஸ்ஃபர் செல்லக்கூடிய அந்த ரோம் வாசிகள் இவர்களுடைய அரசன் கூட அந்த நபிக்கு பயப்படக்கூடிய நிலையை, மதீனாவிலே இருக்கக்கூடிய அந்த நபிக்கு, அதாவது இவன் எங்கே இருக்கின்றான் என்றால் மதீனாவில் இருக்கக்கூடிய நபிக்கு இவன் இங்கே ஷாமிலே இருந்து கொண்டு பயப்படக்கூடிய அளவுக்கு ஆகிவிட்டது என்று அபூ சுஃபியான் கூறுகிறார். எனவே இந்த செய்தியை புகாரி இமாம் அவர்கள் இந்த கொண்டு வருகின்றார்கள். எதுக்கு தெரியுமா? நுசிர்த்து பிர் ரோபி மசீரத்த ஷஹர், ஒரு மாத காலம் தூரத்திலே உள்ள அளவுக்கு அல்லாஹு தாலா எதிரிகளுடைய உள்ளத்திலே பயத்தை ஏற்படுத்தி ரசூலுல்லாவுக்கு உதவியும் பாதுகாப்பும் செய்தான் என்ற விடயத்தை சொல் சொல்வதற்காக புகாரி இமாம் அவர்கள் அந்த செய்தியை கொண்டு வந்திருக்கின்றார்கள். எனவே ரசூலுல்லாவுக்கு பல சம்பவங்கள் அவ்வாறு நடந்திருக்கின்றன, நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கின்றன. அதே போன்று இந்த விடயத்தை நாங்கள் எடுத்துக்கொண்டால், இந்த மக்களுடைய உள்ளத்திலே மூமின்களை பற்றிய அல்லது நபிமார்களை பற்றிய அல்லது ரசூலுல்லாவுடைய பற்றிய பய ஏற்படுவது என்பது அது ரசூலுல்லாவுக்கு மட்டுமுள்ள ஹுசூசியா, தனிச்சிறப்புண்டா அல்லது வேறு யாருக்கும் இருக்கிறதா என்ற செய்தியை உலமாக்கள் பேசக்கூடிய நேரத்திலே சில உலமாக்கள் சொல்கின்றார்கள், ரசூலுல்லாவுக்கு மட்டும்தான் அது, பொதுவாக வேற யாருக்குமே அந்த அந்த அதாவது பாக்கியம் கிடைக்காது. அது ரசூலுல்லாவை பற்றிய பயத்தை மாத்திரம்தான் அல்லாஹு தாலா உண்டா ஏனைய அடி அதாவது எதிரிகளுடைய அல்லது அடியார்களுடைய உள்ளத்திலே ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான் என்று சொல்கின்றார்கள். ஆனால் ஏனைய உலமாக்கள் சொல்கின்றார்கள், அப்படி அல்ல, ரசூலுல்லாவுக்கு மட்டும் சொந்தமானது என்ன தெரியுமா? ரசூலுல்லாஹ் அந்த ஹதீஸ்ல சொல்வது நுசிர்த்து பிர் ரோபி மசீரத்த ஷஹர், ஒரு மாத காலம் அல்லது அதற்கு மேற்பட்ட தூரத்திலே உள்ளவர்கள் பயப்படுவது தான் ரசூலுல்லாவுக்கு சொந்தமானது. எனவே அந்த தூரத்துடைய அளவுக்கு வேற யாரையும் யாரை பற்றியும் பயப்படக்கூடிய நிலை உண்டாக மாட்டாது. அது ரசூலுல்லாவுக்கு மட்டும் சொந்தமானது. அது அல்லாமல் கிட்டே உள்ளவர்கள், சமீபத்திலே உள்ளவர்கள் சாதாரணமாக பயம் வருவது எல்லாம் அது நடைபெறும். அது நபிமார்களுக்கும் இருக்கின்றது. அதே போன்று நபிமார்களுடைய கவுங்கள் அவர்களிலே சாலிகானவர்கள், நல்லவர்கள் நடந்தவர்கள் அவர்களுக்கு இருக்கின்றது. அதே போன்றுதான் நாங்கள் பார்க்கக்கூடிய நேரத்தில் இந்த ரசூலுல்லாஹ் சொன்ன ஹதீஸுக்கும் இந்த கஹ்ஃபாசிகளுடைய சம்பவத்திலே இந்த விளக்கத்துக்கும் முரண முரணொன்று இல்லாமல் போகிறது. ஏனென்றால் கஹ்ஃபாசிகள் அவர்கள் அல்லாஹ்வை பயந்து ஈமானிலே உறுதியாக இருந்த காரணத்தினால் அல்லாஹ் தாலா அவர்களுக்கு இந்த ரோப என்று சொல்லக்கூடியதை மக்களுடைய உள்ளங்களிலே ஏற்படுத்தி அவர்களை பாதுகாத்திருப்ப எனவே ரசூலுல்லாஹ் சொன்னது இதுக்கு முரணாக மாட்டாது. ரசூலுல்லாஹ் சொன்ன செய்தி என்னென்றால், மசீரத்து ஷஹர், ஒரு மாத காலம் அளவு தூரத்திலே உள்ளவர்கள் பயப்படுவது என்பது அது ரசூலுல்லாஹ்வுக்கு மட்டும்தான். ஏனையவர் அதாவது சமீபத்திலே உள்ளவர்கள் பயப்படுவது என்பது சாதாரணமாக அல்லாஹு தாலா யாரெல்லாரும் ஈமானோடு ஈமானிலே உறுதியாக தக்குவாவோடு நல்லவர்களாக அவர்கள் சிறந்தவர்களாக வாழ்கின்றார்களோ அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு கிஃப்ட் ஒன்றுதான். அவர்களை பற்றிய பயத்தை, அவருடைய அந்த உள்ளத்திலே உள்ள தக்குவா ஈமானுடைய அந்த அச்ச அல்லாஹ்வை பயப்படக்கூடிய அந்த சக்தியால் ஏனையவர்கள் பயப்படக்கூடிய ஒரு நிலையை அல்லாஹு தாலா ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான். இதற்கு சாதகமாக நாங்கள் சில குர்ஆனுடைய வசனங்களை பார்த்தால் விளங்கும். இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, தபர் இமாம் போன்றவர்களும் அந்த குர்ஆனாயத்தை சுட்டி காட்டுகின்றார்கள். எங்களுக்கு தெரியும், உஹது யுத்தம் மிக பெரிய ஒரு யுத்தம். மக்காவிலே இருந்து மதீனாவுக்கு வந்து சண்டை செய்து முஸ்லிம்களுக்கு பெரிய ஒரு விளைவை, அதாவது பெரிய ஒரு ஆபத்தை, பெரிய ஒரு தோல்வியை ஏற்படுத்தி போட்டு போகக்கூடிய கூட்டம் தான் அந்த மக் அபூ சுஃபியானுக்கு தலையுடைய தலைமையின் கீழே வந்த அந்த முஷ்ரிக்குகள். எனவே இவர்கள் யுத்தம் செஞ்சு முஸ்லிம்களுக்கு பெரும் சேதம், அவர்கள் அதாவது சின்ன ஒரு தவறு செய்த காரணத்தினால பெரிய ஒரு சேதத்தை வாங்கிக் கொண்டார்கள் முஸ்லிம்கள். எங்களுடைய பாஷையிலே சொல்வதாக இருந்தால் வெளியூரில் இருந்து உள்ளூருக்கு வந்து அடித்துவிட்டு போனார்கள் என்ற ஒரு மாதிரி செய்தித்தான் மக்காவிலே இருந்து மதீனாவுக்கு வந்து முஸ்லிம்களுக்கு அடித்துவிட்டு போகின்றார்கள். போகக்கூடிய நேரத்தில் எவ்வளவு பெரிய தைரியம் இருக்கும், ஊருளுக்கு வந்து அடிச்சு போட்டு போறேன்னா எவ்வளவு பெரிய ஒரு தைரியம் அவங்களோட உள்ளங்களில் இருக்கும். எனவே இவர்கள் இடையிலே யோசிக்கின்றார்கள், இப்ப நாங்க திருப்பி மக்காவுக்கு போய்த்து சேராம திருப்பியும் மதீனாவுக்கு போய்த்து அப்படியே இஸ்லாத்தை இல்லாமலே ஆக்கி போட்டு போய்த்துடுவோம், இதுதான் சந்தர்ப்பம், எனவே திருப்பியும் நாங்கள் போவோம் என்று அவர்கள் மதீனாவுக்கு திருப்பியும் மதீனாவுக்கு வந்து திட்டம் போடுகின்றார்கள், மதீனாவிலே வந்து யுத்தம் செய்வதற்காக. அந்த நேரத்தில் தான் அல்லாஹு தாலா ஒரு பயத்தை அவருடைய உள்ளத்திலே ஏற்படுத்துகின்றான். அதைத்தான் அல்லாஹு தாலா சூரத்துல் ஆல இம்ரான் நூற்றி ஐம்பத்தி ஓராவது வருஷத்திலே கூறுகின்றான், சனுல்கி ஃபீ குலூபில்லதீன கஃபரு, அந்த காபிர்கள் இருக்கின்றார்களே அவருடைய உள்ளத்திலே நாங்கள் பயத்தை ஏற்படுத்துவோம். அர்ரோப், பயத்தை நாங்கள் ஏற்படுத்துவோம். பிமா அஷ்ரகு பில்லாஹி மாலம் யுனஸில் பிஹி சுல்தானா, அவர்கள் அல்லாஹ்வுக்கு இணைவதற்கு இணை வைப்பதற்கு எந்த ஆதாரமும் இல்லாமல் அவர்கள் இணையை எடுத்துக்கொண்டார்களே, அந்த காரணத்தினால் அவர்களுக்கு அவருடைய உள்ளங்களிலே நாங்கள் பயத்தை ஏற்படுத்துவோம் என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான் அந்த இடத்துல. எனவே பயத்தை ஏற்படுத்தினான், அவர்களுடைய உள்ளத்திலே ஒரு விதமான அச்சம் ஏற்பட்டு விட்டது. எனவே அவர்கள் அதுக்கு காரணங்களும் அமைந்திருந்தது. அந்த அச்சத்தை ஏற்படுத்தியவர்கள் அல்லாஹு தாலா அந்த அச்சத்தை அவருடைய உள்ளத்திலே அப்படியே குடிகொள்ளச் செய்து அவர்களை திருப்பி அனுப்பிவிட்டான். அவர்கள் மதீனாவுக்கு வரவில்லை. எனவே அல்லாஹு தாலா அதைத்தான் இந்த இடத்திலே குறிப்பிடுகின்றான். அதே போன்று பத் பத்ருடைய களத்திலே, பத்ர் யுத்தத்துடைய நேரத்திலே அல்லாஹ் கூறுகின்றான், இது யூஹி ரப்புக இலல் மலாயிகா, நபியே மலாய்க்கமார்களுக்கு நாங்கள் செய்தி அறிவிச்சோம், உங்களோட ரப்பு செய்தி அறிவிச்சத்தை நீங்கள் நினைத்து பாருங்கள். அன்னி மாக்கும், நான் உங்களோட தான் என்று மலக்களை பார்த்து அல்லாஹ் கூறுகின்றான், நான் உங்களுடன் தான் இருக்கின்றேன். ஃபஸப்பித்துல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்கள் இருக்கின்றார்கள் இந்த பத்ர் களத்திலே, அவர்களை நீங்கள் ஸ்திரப்படுத்துங்கள், அவர்களை நீங்கள் உறுதிப்படுத்துங்கள். சனுல்கி ஃபீ குலூபில்லதீன சஉல்கி ஃபீ குலூபில்லதீன கஃபரு ருஅப, அந்த காவிர்களுடைய உள்ளத்திலே பயத்தை நான் போடுவேன், அவருடைய உள்ளத்திலே பயத்தை போடுவேன். ஆக பெரிய ஒரு ஆபத்து தான் உள்ளத்திலே பயம் வாரது. எந்த பெரிய வீரனாக இருக்கட்டு, மல்யுத்தம் செய்ய போகின்றான், பெரிய யுத்தம், எந்த எந்த பெரிய வீரனாக இருந்தாலும் விளையாட்டுக்கு இறங்கினால் அவன் எதிரியை கண்டு பயந்தால், பயந்து விட்டால், உள்ளம் உடைந்து விட்டால் அவன் தோத்து போவான், அவனுக்கு முகம் கொடுக்க முடியாது. எனவே உள்ளத்திலே வாரது அந்த பயம் வந்தால் தோத்து விடுவான், அவனால் எதுவுமே செய்ய இயலாமல் போகும். எனவே தைரியம் தான் அவனை வேலை செய்ய வைக்கும். இந்த இடத்திலே அல்லாஹ் தஆலா காவிர்களுடைய உள்ளத்திலே அந்த பயத்தை, முஸ்லிம்களுடைய மூமின்களுடைய அந்த ரசூலுல்லாஹ்வுடைய பயத்தை அப்படியே அல்லாஹ் ஏற்படுத்துகின்றான். அதே போன்று யகூதிகள் பனு நலீர் என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் எங்களுக்கு தெரியும். மதீனால பனு நலீர், பனு கைனுகா, பனு பனு குரைதாண்டு மூணு விசேஷமான பெரிய கூட்டங்கள், யகூதி கூட்டங்கள் இருந்தாங்க. இவங்களெல்லாம் ஒப்பந்தம் செஞ்சு கொண்டு ரசூலுல்லாஹ்வோட இருந்தாங்க மதீனால, அதாவது அவங்களும் வாழ்ந்து கொண்டு இருந்தாங்க. இப்ப பனு நலீர்கள் என்ன செய்தாங்க, உடன்படிக்கையை உடைச்சி போட்டு ரசூலுல்லாஹ்வை சதி செஞ்சு கொல்வதற்காக முயற்சி செய்கின்றார்கள். முயற்சி தோல்வியடைந்து விட்டது, ரசூலுல்லாஹ்வுக்கு தெரிந்து விட்டது. ரசூலுல்லாஹ் இவர்களுக்கு ஒரு பாடம் கற்பிப்பதற்காக யுத்தம், அவர்களுக்கு ஒரு தாக்குதல் நடத்துவதற்கு ஏற்பாடு செய்யக்கூடிய நேரத்திலே அவருடைய உள்ளத்திலே அல்லாஹு தாலா அப்படியே பயத்தை ஏற்படுத்துகின்றான். அவர்கள் முடிவு செய்கின்றார்கள், நாங்கள் இந்த மதீனாவை விட்டு பெய்த்து விடுவோம் என்று அவர்கள் முடிவுக்கு வருகின்றார்கள். அதைத்தான் அல்லாஹு தாலா சூரத்துல் ஹஷ்ர்ல இரண்டாவது வசனத்தில் குறிக்காட்டுகின்றான். ஹுவல்லதி அஹ்ரஜல்லதீன கஃபரு மின் அஹ்லில் கிதாப், அந்த கிதாபு வாசிகள் வேதக்காரர்கள்ல அதாவது அவன் தான் அந்த அவர்களை காவிர்களை வெளிப்படுத்தினான். மின் தியாரிஹிம் லி அவ்வலில் ஹஷ்ர், முதலாவது வெளி வெளியேற்றத்திற்காக முதலாவது வெளியேற்றத்திற்காக முதலாவது தடவையாக அல்லாஹு தஆலா அவர்களை அப்படியே வெளிப்படுத்தினான் அவருடைய வீடுகளை விட்டும் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, மா லனன்தும் ஐயஹ்ருஜு, சஹாபாக்களை பார்த்து அல்லாஹ் கூறுகின்றான், மா லனன்தும் ஐயஹ்ருஜு, நீங்க கூட நினைச்சு பார்த்திக்க மாட்டீங்க அவங்க வெளியே போவாங்க. ஏனென்றால் அவங்க பெரிய பாதுகாப்போடு தான் இருந்தாங்க, பெரிய பாதுகாப்போடு இருந்தாங்க. எனவே நீங்க கூட நினைச்சு பார்த்திக்க மாட்டாங்க மதீனா விட்டு அவங்க வெளியே போவாங்க. ஆனா வெளியே போய்த்தாங்க, நாங்க வெளிப்படுத்திட்டோம். ஃபதன்னு அன்னஹும், அவங்களும் எப்படி நினைச்சாங்க தெரியுமா? ஃபதன்னு அன்னஹும் மானியத்துஹும் ஹுசூனுஹும் மினல்லாஹ், அவங்க நினைச்சு கொண்டிருந்தாங்க அவங்களோட கோட்டைகள் தான் அவங்கள அல்லாட்டீந்து அல்லாட தண்டனை வார நேரத்தில் அல்லாஹ் கிட்டீந்து பாதுகாக்கும் இந்த கோட்டைகள், பெரும் பெரும் கோட்டைகள், பலத்த பலமான கோட்டைகளுக்குள்ளுக்குத்தான் அவங்க வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. அப்படி பெருமைத்தனமாக அவங்க நினைச்சு கொண்டிருந்தாங்க. ஃபாத்தாஹுமுல்லாஹு மின் ஹைசு லம் யஹ்தசிபு, அவங்க நினைச்சு பார்க்காத ரோட்டால் அல்லாஹ் வந்துட்டான் என்றால் அல்லாஹ்வுடைய வேதனை தண்டனை வந்து விட்டது. வகதஃப ஃபீ குலூபிஹிம் ருஅப, அல்லாஹ் அவருடைய உள்ளத்திலே அந்த ரோபு, அந்த பயத்தை அல்லாஹ் போட்டு விட்டான். யுக்ரிபூன புயூத்தஹும் பிஐதீஹிம், அவர்கள் அவர்களுடைய வீட்டை அவங்களோட கையாலே உடைச்சு போட்டாங்க. வாயிதில் முஃமினீன், முஃமின்கள் கையாலேயும் அந்த வீடுகள் உடைக்கப்பட்டன, அவங்களும் உடைச்சாங்க. ஃபாத்தபிரு யா உலில் அப்சார், விளக்கம் பெறக்கூடியவங்களை, விளக்கம் உள்ளவங்களே நீங்க படிப்பினை பெறுங்க என்பதாக அல்லாஹ் தாலா இந்த இடத்துல கூறி காட்டுகின்றான். எனவே அல்லாஹ் அந்த மூமின்களுடைய பற்றிய ஒரு பயத்தை, அந்த நபியை பற்றிய ஒரு பயத்தை அல்லாஹ் எதிரிகளுடைய உள்ளத்திலே போடுகின்றான். அது மாத்திரமல்ல, யகூதி யகூது அந்த பனு குரைலான்னு சொல்லக்கூடிய இந்த கூட்டம் ரசூலுல்லாஹோட உடன்படிக்கை செஞ்சு கொண்டு தான் இருந்தாங்க. மதீனா உள்ளுக்கு இருந்தாங்க. அவங்களுக்கு அதாவது அஹ்ஸாப் யுத்தம், கந்தக் யுத்தத்துடைய நேரம் பெரிய கூட்டுப்படை வந்திருக்குது. பத்தாயிரம் பேரோட அபூ சுஃபியான் தலைவராக இருந்து பெரிய ஒரு கூட்டுப்படையோடு சேர்த்து கொண்டு வந்திருக்கிறாரு. இந்த நேரத்தில் யுத்தம் செய்யக்கூடிய நேரத்தில் பனு குரைதாக்கள் பார்க்கிறாங்க, இப்ப முஸ்லீம்களுக்கு எப்படி அடிப்படும், இவங்க தோத்து போவாங்க, நாங்க இந்த இடத்துல என்ன செய்யணும், ரகசியமாக அவங்களோட அந்த அஹ்ஸாப் வாசிகளோட நாங்களும் சேர்ந்து கொள்ளணும் என்று எதிரி படையோட அந்த பனு குரைதாக்கள் அப்படி என்ன செய்தாங்க, ஒப்பந்தத்தை மீறி ஒப்பந்தத்தை உடைச்சிட்டு அவங்களோட சேர்ந்து அவங்களுக்கு வெளிப்படையாக உதவி செஞ்சாங்க. பல உதவிகள் அவங்களுக்கு செஞ்சாங்க. ஆத்தான் அல்லாஹ் கூறுகின்றான், வஅன்ஸலல்லதீன லாஹருஹும் மின் அஹ்லில் கிதாப், அந்த வேதக்காரர்கள்ல அவங்க பகைவர்களுக்கு உதவி செஞ்சாங்க தானே, அவங்கள மின் சயாசிஹிம், அவங்கள அந்த கோட்டைகளை விட்டு அவங்க அப்படியே நாங்கள் என்ன செஞ்சிட்டோம், அவங்கள அதாவது வெளிப்படுத்தி வெளிப்படுத்தி அவங்கள கோட்டைகளில் இருந்து நாங்கள் அப்படியே இறக்கி வச்சோம். வஅன்ஸலல்லதீன, அவர்கள் கோட்டையிலிருந்து நாங்கள் இறக்கி வச்சோம். வகதஃப ஃபீ குலூபிஹிம் ருஅப வகதஃப ஃபீ குலூபிஹிம் ருஅப, அவருடைய உள்ளங்களிலே நாங்கள் பயத்தை ஏற்படுத்தினோம். ஃபரீகன் தக்துலூன், இப்போ நீங்க ஒரு கூட்டத்தை கொல்லுவீங்க. வதசிரூன ஃபரீகா, ஒரு கூட்டத்தை சிறைப்பிடிப்பீங்க. ரசூலுல்லாஹ் கொஞ்சம் பேரை கொன்னாங்க, கொஞ்சம் பேரை சிறையாக ஆக்கினாங்க. எனவே இப்படி அந்த மூமின்களை பற்றிய ஒரு பயத்தை அல்லாஹு தாலா உண்டாக்கக்கூடிய விதமாகத்தான் உண்டாக்குகின்றான் என்ற விஷயத்தை சொல்லக்கூடிய இந்த குர்ஆனுடைய வசனங்களை இமாம் தபரி, இமாம் இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் காட்டுகின்றார்கள். அதே போன்று ஒரு ஹதீஸ் கடை கடைசியாக சொல்லி முடிக்கின்றேன். இந்த ஹதீஸ் தெளிவாகவே விளங்குகின்றது. அதாவது மூமின்களை பற்றிய பயத்தை, மூமின்களுடைய பற்றிய பயத்தை எதிரிகளுடைய உள்ளங்களை அல்லாஹு தஆலா உண்டாக்குவான் என்பதற்கு ஆதாரமாக இந்த ஹதீஸ் எங்களுக்கு விளங்கலாம். சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், யூசிக்குல் உமம் அன் ததா அலைக்கும், பிற்காலத்தில் கடைசி காலம் வரும் பொழுது இந்த உம்மத்துகள் பல சமூகங்கள் சேருவார்கள். எல்லா உம்மத்துகளும் சேர்ந்து உங்களுக்கு எதிராக யுத்தம் செய்வதற்காக எல்லாரும் சம அதாவது சேர்ந்து கொள்வாங்க. கமா ததா அல் அகலத்து இலா கஸ்அத்திஹா, இந்த சாப்பாட்டு மரவை வச்சுக்கொண்டு சாப்பாடு தின்னத்துக்கு ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு அழைச்சி எல்லாரையும் கூப்பிட்டு எல்லாரும் சேர்ந்து சாப்பாடு தின்னத்துக்கு ரெடி ஆகுறத போல முஸ்லீம்களை அழிப்பதற்காக அவங்களோட சண்டை செய்வதற்காக எல்லா நாடுகளும் எல்லா அதாவது தேசத்தை உள்ளவங்களும் அந்த உம்மத்துகளும் எல்லாரும் ஒன்று சேருவாங்க என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஃபகால காயிலுன், அப்ப அங்க ஒருத்தர் சஹாபா சஹாபியோடு கேட்கிறாரு, ஒமின் கில்லத்தின் நஹ்னு யௌம இதின், நாங்க அப்ப அந்த நேரத்தில் குறைவாக இருப்போமா, நாங்க கொஞ்சம் பேராக இருப்போமா என்று ரசூலுல்லாஹ்விடத்திலே அந்த சஹாபி கேட்கிறார். ஏன்னா எல்லாரும் சேர்ந்து அடிக்க வரேன்னா நாங்க ஏதோ கொஞ்சம் பேர் தானா, எங்களால் தாக்கி பிடிக்கிறதுக்கு இயலாத அளவுக்கு நாங்க கொஞ்சம் பேரானு. கால பல் அன்தும் யௌமைதின் கசீர், அந்த நாளையில நீங்க நிறைய பேர் இருப்பீங்க, நீங்க பெரும் கூட்ட முஸ்லிம்கள் என்றால் இந்த உலகத்துல எவ்வளவு பெரிய நிறைய நிறைய இருக்கிறாங்க, அவ்வளவு பெரிய நிறைய நீங்க இருப்பீங்க. வலாக்கின்னக்கும் குசாஉன் க குசா இஸ்ஸைல் என்றாலும் நீங்க அந்த வெள்ளத்துல போற சரகுகளை போல மிளந்து போறது, அந்த வெள்ளத்துல ஊத்தைகள் எல்லாம் போகுமே, நுரைகள் எல்லாம் போகுமே, இதை போல வெள்ளத்துக்கு அடிப்பட்டு நீங்க எல்லாம் போவீங்க. அப்படி தூ தூஷாக கணக்கில்லாதவங்களாக தனிப்பாங்க. என்ன வல யன்ஸ அன்னல்லாஹு மின் சுதூரி அதுவிக்குமுல் மஹாபத மின்கும், அந்த உங்களுடைய எதிரிகள் இருக்கிறாங்களே அவங்களோட உள்ளத்துல உங்களை பத்தி ஒரு பயம் உண்டு இருந்தது, அந்த அச்சத்தை அல்லாஹு தாலா அப்படியே எடுத்து போட்டுட்டான். எதிரிகளுடைய உள்ளத்துல மூமின்களை பற்றிய உள்ள பயத்தை அல்லாஹு தாலா எடுத்து போட்டுட்டான். வலயக்தி ஃபன்னல்லாஹு ஃபீ குலூபிக்குமுல் வஹன், அந்த வஹன் என்று சொல்லக்கூடியதை உங்களுடைய கல்புகளிலே போட்டுட்டான். அந்த பலகீனம் வஹன் என்று சொல்லக்கூடியது அது என்ன வஹன் தெரியுமா? ஃபக்கால காலு யா ரசூலல்லாஹ், ரசூலுல்லாஹ் கேட்கின்றார்கள் அந்த சஹாபாக்கள், வமல் வஹன், வஹன் என்றா என்னாண்டு? கால ஹுப்பு துன்யா வ கராஹியத்துல் மவுத், துனியாவை நேசம் வைப்பது, அந்த மௌத்தை வெறுப்பது. இப்படிப்பட்ட ஒரு தன்மையிலே தான் முஸ்லிம்கள் எல்லாரும் வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் அவங்களுடைய உள்ளங்கள்ல, காபிருடைய உள்ளங்கள்ல, எதிரிகளுடைய உள்ளங்கள்ல அவங்கள பற்றிய பயம் இல்லாமல் போகிவிடும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸ் அபூ தாவூத் லைக்கி அல்பானி இமாம் சஹீஹ் என்பதாக அதை முடிவு செய்கின்றார்கள். எனவே இந்த இது போன்ற ஒரு நிலையை நாங்கள் இந்த உலகத்தில் பார்க்கின்றோம். முஸ்லிம்களை மூமின்களை அடிப்பதற்காக, அவர்களை தாக்குவதற்காக, அவர்களை தொந்தரவு செய்ய எத்தனை எதிர் நாடுகள் எல்லாரும் சேர்ந்து அப்படி இன்றைக்கு ஈடுபடுவதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே முஸ்லிம்கள் முஸ்லிம்கள் இந்த இடத்துல பாதுகாப்பு பெறுவதாக இருந்தால் ஆயுதங்களை முன்வைப்பதை விட அவர்கள் செய்ய வேண்டிய வேலை என்ன தெரியுமா? எந்த காரணத்தினால அந்த பயம் இல்லாமல் போகுதோ, எதிரிகளுடைய உள்ளங்கள்ல மூமின்களை பற்றிய பயம் எந்த காரணத்தினால இல்லாம போகுதோ அந்த காரணத்தை அவர்கள் இல்லாம போகாம பாதுகாப்பது. எனவே ஹுப்பு துனியா வராமல், துனியாவையே பற்றி கொள்ளக்கூடிய அந்த தன்மை வராமல், மௌத்தை வெறுக்கக்கூடிய அந்த நிலை வராமல், அல்லாஹ்வுடைய அச்சம், உண்மையான உறுதியான ஈமான் என்ற அந்த அந்த அம்சங்களை அவர்கள் எடுத்து நடந்தால் எனவே அவர்களுக்கு பாதுகாப்பு நிச்சயம் கிடைக்கும். எதிரிகளுக்கு ஆயுதம் காட்ட தேவையில்லை, எதிரிகள் வீ சும்மாவே பயந்துருவாங்க. எனவே ஆயுதத்தால் பயமுறுத்துவதை விட அவருடைய உள்ளங்களில் ஈமானுடைய இந்த சக்தியால் பயம் வாரதிக்குது, அதுதான் மேலானது. அதுதான் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி பிதாயா நிஹாயால சொல்கின்றார்கள், உமவியா அப்பாசியாக்களுடைய காலத்தில் பெரும் பெரும் வெற்றிகளை எல்லாம் இஸ்லாம் பெற்று வந்தது. இஸ்லாத்துடைய கொடி முழு உலகத்திலேயும் அது கடல்ல, தரையில, மஷரிக்கில், மகரிபில் எல்லா இடத்துலையும் பறந்தது. காரணம் என்ன தெரியுமா? காவிருடைய உள்ளங்கள்ல ஒரு பயம் இருந்தது அந்த காலத்திலே. ஏன் தெரியுமா? இந்த அதாவது யுத்தத்துக்கு போகக்கூடிய படைகள்ல அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் சாலிஹீன்கள் கலந்து கொள்வாங்க, அல்லாஹ்வுடைய நேசர்கள் கலந்து கொள்வாங்க. விசேஷமாக தாபிஈன்கள்ல உள்ள உலமாக்கள் பெரும் கூட்டம் அந்த அந்த யுத்தத்திலே உள்ள அதாவது அவர்கள் கலந்து கொண்டார்கள். எனவே அல்லாஹ்வுடைய அச்சம் உள்ளவர்கள், அல்லாஹ்வுடைய பயம் உள்ளவர்கள்.
இப்படிப்பட்ட சிறந்தவர்கள் அந்த கூட்டத்திலே கலந்து கொண்ட காரணத்தினால அல்லாஹு தாலா எதிரிகளுடைய உள்ளத்திலே பயத்தை ஏற்படுத்துகின்றான். எனவே எந்த எந்த ஒரு தீர்வு காணுவதாக இருந்தாலும் சரி, உலமாக்கள், நல்லடியார்கள், நல்லவர்கள் ஒன்று சேர்ந்து ஒரு இடத்திலே உட்கார்ந்தால் அதுக்கு பின்னால் தான் அல்லாஹ்வுடைய வெற்றி, அல்லாஹ் அந்த எங்க அதாவது அதாவது முஸ்லிம்களுக்கு மூமின்களுக்கு கொடுக்கக்கூடிய வெற்றி நிச்சயம் என்பதை பாடமாக புகட்டக்கூடிய முறையிலே தான் இந்த சம்பவங்கள் அமைந்திருக்கின்றது என்பதை நாங்கள் கருத்தில் கொண்டு நாங்கள் தெளிவு வருமானாக. சுபஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ.